அனைவருக்கும் இனிய வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டுக் கொடுப்பவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவி இலக்கம் நானூற்றி முப்பத்தி ஆறு. பாசப் பகிர்வினிலே, பாசப் பகிர்வினிலே. நெஞ்சினில் ஈரம், கண்களில் கருணை, சொல்லில் கனிவு, எல்லையற்ற அன்பு. நெஞ்சினில் ஈரம், கண்களில் கருணை, சொல்லில் கனிவு, எல்லையற்ற அன்பு. மூச்சு காற்றீந்து முன்னூறு நாள் மடி சுமந்து மாசில்லா மாரமுதூட்டிய தூசில்லா தூயவளே. மூச்சு காற்றீந்து முன்னூறு நாள் மடி சுமந்து மாசில்லா மாரமுதூட்டிய தூசில்லா தூயவளே. இன்ப துன்பமுடன் சோக வலிகள் சூழ்ந்த போதும், இன்ப துன்பமுடன் சோக வலிகள் சூழ்ந்த போதும் பாரமேற்றும் படகு போன்றெம்மை பக்குவமாய் கரை சேர்த்தாய். பாரமேற்றும் படகுகள் படகு போன்றெம்மை பக்குவமாய் கரை சேர்த்தாய். மழை பெய்த நாட்களெல்லாம் இடுப்பினிலே இணை சுமந்து புடவை முந்தானையை குடையாக்கி நீ நனைந்தென்னை காத்த பாசம் எப்படி நான் மறப்பேனோ? மழை பெய்த நாட்களெல்லாம் இடுப்பினிலே இணை சுமந்து புடவை முந்தானையாய் குடையாக்கி நீ நனைந்தென்னை காத்த பாசம் எப்படி நான் மறப்பேனோ? மறுபிறவி உண்டென்றால் என் மகளாய் நீ பிறக்க, மறுபிறவி உண்டென்றால் என் மகளாய் நீ பிறக்க, தேயாத செருப்பாய் நான் பிறக்க, தேயாத செருப்பாய் நான் பிறக்க தேவ அருள் வேண்டுகின்றேன் நாளும் உன்னை சுமந்திடவே. தேவ அருள் வேண்டுகின்றேன் நாளும் உன்னை சுமந்திடவே. நன்றி, வணக்கம்.